Dindigul மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் இன்று நடைபெற்றது. தமிழ்நாடு அரசின் உத்தரவின்படி பொதுமக்களின் குறைகளை களைவதற்காகவும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உரிய விசாரணை மேற்கொண்டு தகுதியான பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காகவும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் திங்கட்கிழமை தோறும் நடைபெற்று வருகிறது. இன்றைய கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து இருநூற்று எழுபத்தி நான்கு மனுக்கள் பெறப்பட்டன. பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி தகுதியான மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து புதினரை வண்ணார் நலவாரிய திட்டத்தின் கீழ் நிலக்கோட்டை வட்டத்தை சேர்ந்த ஐந்து பயனாளிகளுக்கு இலவச தேய்ப்பு பெட்டிகள் தலா ரூபாய் ஆறாயிரம் மதிப்பீட்டிலும், மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு காதொலி கருவி ரூபாய் ஒன்பதாயிரத்தி ஐநூறு மதிப்பீட்டிலும் என ஆக மொத்தம் ஆறு பயனாளிகளுக்கு ரூபாய் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கினார். இக்கூட்டத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் திட்ட இயக்குநர் பழனி வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட வழங்கல் அலுவலர், உதவி ஆணையர், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.